நாங்கள் இவருக்கு தான் ஓட்டு போட போகிறோன்றதை மக்கள் நினைச்சிட்டாங்கன்னா அதை மாற்ற முடியாது. ஸோ இன்னைக்கு சீட் கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னா அடுத்த ஏழு மாசத்துல அது வந்து தெளிவாக தெரியும். ஆளுங்கட்சியாக வருவாங்களா எதிர்கட்சியாக உட்காருவாங்களான்னு பேச ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆளுங்கட்சியாக கண்டிப்பாக வருவாங்கன்ற எக்ஸிட் போல்ஸ் வரைக்கும் வரப்போகுது. அது ஒரு ரசிகர் கூட்டம், ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம்னு ப்ளேம் பண்ணுறாங்க. பட் ஆனால் இவங்க மேலே இருக்கிற அதிருப்தி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஆதரவாக மாறும். நீங்கள் கிராமம் கிராமமாக ஒவ்வொரு வீட்லேயுமே அவங்க இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். இது யதார்த்தம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டே கால் கோடி வாக்கா இன்னைக்கு ரேஷன் கார்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு வாக்கு இருக்குது. எல்லா குடும்பத்திலையும் வாக்கு இருக்குது. அதாவது வாக்கு இல்லாத வீடுகளே கிடையாது தமிழ்நாட்டில் விஜய்க்கு. அந்த அளவுக்கு தவெக இன்னைக்கு வந்து வளர்ந்து நிற்கிது. ஆளுங்கட்சியே அலறக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து கூட்டம் சேருதுன்னும் போது அவங்க கொஞ்சம் பயத்தில் அடுத்தடுத்து என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சுட்டே இருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு, தலை தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு தலைப்பில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஆட்களை கூட்டு போயிட்டு எப்படி கூட்டு போறீங்க? லோடு வண்டிகள் லோடு வண்டிகளை ஆடு மாடுகளையே வந்து அந்த மாதிரி ஏற்றக்கூடாதுன்ட்டு. ஸோ அப்படி வந்து கூட்டி போய் நீங்கள் கூட்டுற விஷயம் தான் நீங்கள் பண்ணிட்டீங்க. பட் இதெல்லாம் வந்து மாறும். ஸோ அவர் என்ன பிளான் பண்ணுறான்றதை இங்கே ஜஸ்ட் ஜட்ஜ் பண்ண முடியாத அளவுக்கு அன்பிரடிக்டபுளாக வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அரியலூரில் கரண்ட் கட்டுன்னு சொன்னாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய பொய் தெரியுமா? இவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த லெட்டர் கொடுத்துட்டாங்க, தாவேக்காவினரை லெட்டர் கொடுத்து கரண்ட் ஆஃப் சொல்லுவாங்களாம். தலைவர் வந்து மேடையில் வந்து இந்த மாதிரி கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க பேசுவாங்க. பைத்தியகாரத்தனமாக இல்லை. அவங்க கொடுத்தது நாகப்பட்டினத்தில் கரண்ட் கட் பண்ண சொல்லி லெட்ரு. இந்த லெட்ரு போட்டேன் லெட்ரு போட்டாங்க லெட்ரு போட்டாங்க, எவனாவது லெட்ரு போட்டு பேசுனாங்க பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குது இந்த தற்கொலை கூட்டம்லாம். ஏங்க நீங்க திராவிட மாடல் ஆட்சிங்க, நீங்க எதுக்கத்தாலும் மாறு தட்டிக்கிறீங்க. எந்த நல்லது நடந்தாலும் எங்க திராவிட மாடல் ஆட்சியில அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. உங்க திராவிட மாடல் ஆட்சியில விவசாயிங்க வயிற்றுல அடிச்சு நாற்பது ரூபா கொள்ளடிக்கலாமா? அந்த எம்எல்ஏ ஒத்துக்கிறாரு. இந்த இப்போ ஆளூர் ஷானவாஸ் உட்காந்து பேசுறாருல, திருச்சியில பேசினார், அப்படியே குன்னத்துல பேசினார், அரியலூர்ல பேசினார், திருவாரூர்ல பேசினார். இது எல்லா தொகுதி எம்எல்ஏவும் உட்காந்து ஏன் பேட்டி கொடுக்கல? அப்ப அங்க சொன்ன குற்றச்சாட்டுலாம் உண்மை ஒத்துக்கிறீங்களா? அப்ப வெளிநாட்டில் முதலீடா வெளிநாட்டு முதலீடான்னு கேட்ட கேள்விக்கு எவனா பதில் சொல்றானா? இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், லோக்கல் ஊடகம், எந்த ஊடகமும் அந்த விஷயத்தை பின் பாயிண்ட் பண்ணி எடுக்கல. நாங்க போயிட்டு ஜெர்மனி நபர்களோட உட்காந்து பேசணும், பிரசன்டேஷன் கொடுத்தோம். அந்த பிரசன்டேஷனே நீங்க கொடுங்கன்னு கேட்கறோம். நீங்க பிரசன்டேஷன் ஒன்று கொடுத்தீங்களா, தமிழ்நாடு எப்படி இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு பிரசன்டேஷன் கொடுத்தா அவன் வேந்தான்ல, அந்த பிரசன்டேஷனை காட்டினா அதையும் காட்ட மாட்டாரு. கடைசி வரைக்கும் ஏதாவது சொல்லுவாருன்னு பாக்குறேன், ஒன்றும் சொல்லல. ஆட்சிக்கு வந்த உடனே பிடிஆர் வச்சு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்களா, இதான் நிதி நிலைமை, நீங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? ஒன்பது லட்சம் கோடி எப்படிங்க நிதி போச்சு கடனு?